ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பத்மா ஏகாதசி, விஷ்ணு பரிவர்த்தன ஏகாதசி மற்றும் நாளை ஸ்ராவண துவாதசி. இந்த ஏகாதசி துவாதசி விரத மகிமையை இந்த தினத்தில் கேட்பது மகாபாகியம். பாபங்களை போக்கி மகா புண்ணிய பலனை தரும். ஆஷாட மாதத்துல பகவான் சயனம் செய்ய போறார். அதனால் துயில் கொள்ள செல்லும் நேரம் ஆதலால் அது சயனி ஏகாதசி அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாசத்துல பகவான் கண் விழிக்கும் நேரம் அது. அதனால அது பிரபோதினி ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுறது. அதற்கு மத்தியில் உள்ள இந்த பாத்ரபத ஏகாதசி பகவான் புரண்டு படுக்கும் நேரம். அதனால இதற்கு பரிவர்த்தன ஏகாதசி அப்படின்னு பேரு. அதனால் இன்று பத்மா ஏகாதசி, பரிவர்த்தன ஏகாதசி, நாளை ஸ்ராவண துவாதசி, வாமன ஜெயந்தி, வாமனர் உத்பவமான தினம். ஏகாதசி விரதம் இருப்போருக்கு நான் இதை நேத்தே கம்யூனிட்டி போஸ்ட்ல கொடுத்திருந்தேன். நாளை ஸ்ராவண துவாதசி அன்று பாரணை செய்ய முடியாது அப்படின்னு. அதாவது இன்று ஏகாதசி விரதம் இருந்து யார் ஸ்ராவண துவாதசிக்கு பாரணை செய்கிறாரோ, பாரணம்னா விரதத்தை முடித்து உணவு எடுத்துக்கொள்வது, இது எல்லோருக்கும் தெரியும். அப்படி யார் நாளை ஸ்ராவண துவாதசியில் பாரணம் செய்கிறாரோ அவரது பன்னிரண்டு மாதம் சேர்த்து வைத்த புண்ணியமும் போய்விடுமாம். அதனால் ரெண்டு நாள் உபவாசம் இருக்க வேண்டியது ஆகிறது. ஒரு விரதம் இருந்தால் அதை பூர்த்தி செய்ய வேண்டும், அப்புறம் தான் அடுத்த விரதம் தொடங்க வேண்டும். அப்படி பார்த்தா ஒரு விரதம் முடிக்காம அடுத்த விரதத்தை இங்க தொடங்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது இல்லையா? பாரணம் பண்ணாம இன்னொரு விரதம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னா அதற்கும் பவிஷ்ய புராணத்துல வருது. என்ன அப்படின்னா ஏகாதசி துவாதசி இந்த ரெண்டு திதிக்கும் சுவாமி ஹரியே ஒருத்தரே ரெண்டு திதியிலையும் வணங்கப்படுபவர். ஒருவரையே குறித்தே அவரது சுப்ரீத்திக்காகவே விரதம் அனுஷ்டிப்பதால் இந்த சந்தேகமே வேண்டாம். ஒரு நாள்னா பரவாயில்ல, ரெண்டு நாளும் எப்படி விரதம் இருக்கிறது, முடியாதே அப்படின்னு பலருக்கும் தோன்றலாம். அப்போ என்ன பண்ணலாம்னு பல பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாங்க. சுத்த உபவாசம் இல்லாமல, அதாவது அன்னம் எடுத்துக்கொள்ளாமல், ஏன் அன்னம் எடுத்துக்க கூடாதுன்னா இந்த தினத்தில் அந்த அன்னத்தில் தான் அனைத்து பாபங்களும் வாசம் செய்கின்றனவாம். அதனால சாதம் எடுத்துக்காம வேற ஏதாவது பலகாரம், பழங்கள், பால் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்ரவண துவாதசி என்று முடிந்தால் சுத்த உபவாசமாக இருக்கலாம். இது அபூர்வமாக கிடைக்கக்கூடிய ஒன்று. இதை விடாமல் அனுஷ்டித்து பலன் பெறலாம். அந்த ஸ்ரவண துவாதசி கதை கேட்கிற போதே உங்களுக்கு இதனுடைய மகிமை தெரியும். நாம இப்போ ஏகாதசி விரத கதை பார்க்கலாம். நாரதர் கேட்கிறார் பிரம்மாட்ட, பிரபு உங்களை நான் நமஸ்கரிக்கிறேன், பாத்ரபத ஏகாதசி மகிமையை நீங்க எனக்கு சொல்லணும், மகாவிஷ்ணுவை எப்படி ஆராதிக்கணும் அப்படின்னு நீங்க எனக்கு சொல்லணும்னு நாரதர் கேட்க பிரம்மா சொல்றார், நீ பரம பாகவதனப்பா, நல்ல கேள்வி கேட்ட நான் உனக்கு சொல்றேன் கேளு. ஏகாதசி துவாதசியை பார்க்க வேறொரு ஒசந்த தினங்கள் இந்த உலகத்திலேயே கிடையாதுப்பா. இந்த ஏகாதசிக்கு பத்மா ஏகாதசின்னு பேரு. இந்த தினத்துல ஹிருஷிகேஷனை ஆராதனம் செய்யணும். இந்த விரத நிமித்தம் பிராச்சீன காலத்துல கிருத்த யுகத்துல இருந்தே நடந்த ஒரு கதை இருக்கு, அது சொல்றேன் கேளு, அதை கேட்டாலே பாபங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்றார். கிருத்த யுகத்துல சூரிய வம்சத்துல மாந்தாதான்னு ஒரு சக்கரவர்த்தி இருந்தா தர்மத்தோட நல்லபடியா ஆண்டுன்னு வந்தார். எந்த ஒரு துர்பிக்ஷமும் கிடையாது. ஆதி வியாதி, இயற்கை சீற்றங்கள்னால உண்டாகக்கூடிய ஆபத்துகள், அழிவுகள் என்ன எதுவுமே இல்ல. பிரஜைகள்லாம் சர்வ சௌக்கியமாக தன தானியத்தோட மன நிம்மதியோட அவரவர் அவர்களோட தர்மத்தை நித்திய அனுஷ்டானங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தா. பூமியில எப்படி விளைச்சல் இருந்தான்னா காமதேனு போல கொடுத்ததாமா, போட்டதெல்லாம் நல்ல விளைச்சலாம். இப்படி இருக்க திடீர்னு என்ன காரணம் அப்படின்னு தெரியல, மூணு வருஷங்களுக்கு மேல தொடர்ந்து மழையே பொழியல, நின்னு போச்சு. நல்லது நடக்கிற போது இது போல சோதனைகளும் வரும் இல்லையா? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமே. நன்மையும் தீமையும் பிறர் தரவாரா. பிரஜைகளுக்கு எல்லாம் ரொம்ப பசி, பூமியில இருந்து எதுவுமே விளையிலேயே கிடைக்கல, பசி, பஞ்சம், வறட்சி. அதனால பித்ரு யஜ்ஞம், தேவ யஜ்ஞம்னு எல்லாமே நின்னு போயாச்சு. ஏதோ ஒரு காரணத்தினாலதான் இந்த கஷ்டம் வந்து சேர்ந்தது அந்த பிரஜைகளுக்கு. உடனே பிரஜைகள்லாம் கூடி ராஜாவை பார்த்து சொல்றா, ஹே பிரபு, நாங்க சொல்றோம், எங் அதானும் ஜலத்துக்கு நாரம்னு ஒரு பேர் உண்டு. நீரையே இருப்பிடமாக வாசமாக கொண்டிருக்கும் பகவானுக்கு நாராயணன் என்று பெயர். அந்த பகவான் தான் மழை ரூபத்துல மேக ரூபத்துல இருந்துட்டு பொழியிறார். அவர் எங்கேயும் இருக்கார், எல்லா ஜீவன்களையும் அந்தர்யாமியா இருந்துருக்கார். சர்வம் விஷ்ணுமயம் ஜகத்து. அதனால தானே விஷ்ணு சகஸ்ரநாமத்துல விஸ்வம்னு தானே ஆரம்பிக்கிறது. அப்படி அவரே மழையாக இருந்து நமக்கு பொழியிறார், நீர்மயமாக இருக்கார். அதனால நீரஜாக்ஷன் ஒரு பேர் உண்டாம் பகவானுக்கு. அன்னத்தை பிரம்மம்னு சொல்றது வேதம். அந்த மழையினாலதான் பூமியில பலவிதமான தானியங்கள்லாம் விளையிறது. அதனாலதான் அன்னத்துக்கு குறைவில்லாமல் இருக்கிறது. அதனாலதான் அந்த அன்னத்தை வைத்து யாகம், யக்ஞம், அன்னதானம்லாம் எல்லாம் உசத்தியா செய்யப்படுறது. ஆனா அது இப்போ நின்னு போயாச்சு. இப்போ துர்பிக்ஷம் உண்டாயாச்சு. லோகம் க்ஷேமமா இருக்க செய்ய வேண்டியது ராஜாவாகிய உங்களுடைய கடமை தானே. நீங்கள் சக்கரவர்த்தி, ராஜரிஷி, எல்லோரும் உங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன ராஜா சொல்றா, நீங்கள் சொன்னதெல்லாம் சத்தியம். சாஸ்திரங்கள், புராண இதிகாசங்கள் எல்லாம் அன்னத்தை உசத்தியா கொண்டாடுறது. நீர் இருந்தால்தான் தானியங்கள்லாம் விளையும். அன்னத்தை பிரம்மம்னு சொல்றது வேதம். எல்லா உயிர்களுக்கும் யாக யஜ்ஞத்துக்கெல்லாம் தேவையானது அன்னம். அரசர்களுடைய தவறான நடத்தையினால பிரஜைகளுக்கு கஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நான் இது வரைக்கும் மனசறிஞ்சு ஒரு தப்போ பாவமோ செய்ததில்ல, அபச்சாரம் செஞ்சதில்ல. இருந்தாலும் நீங்கள்லாம் இப்படி வந்து விண்ணப்பிக்கிறீர்கள், அதனால நான் ஆனதை செய்யறேன் அப்படின்னு ராஜா சொல்லிட்டு நாட்டை விட்டு காட்டுக்கு போறார். அங்க பல தபஸ்விகள்லாம் இருந்தா அவர்கள்லாம் இது ஏதுமே அறியாத நிஷ்டையில இருந்தாலாம். அப்போ ராஜா ஆங்கீரச முனிவரை பார்த்தார். பிரம்மாவை போல அவரோட தேஜஸ் அப்படி ஒளி வீசியதாம். அவரோட கால்ல விழுந்து நமஸ்கரித்து, நான் மாந்தாதா சக்கரவர்த்தி வந்திருக்கேன், யாரையானும் பார்த்தா நன்னா இருக்கேளா அப்படின்னு சொல்லி தானே விசாரிப்போம் இல்லையா? அது போல இந்த முனிவரும், ஏன்பா நீ சௌக்கியமா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ராஜா சொல்றார், ஹே குரு, மூணு வருஷமா மழையே பெய்யல, காமதேனு போல இருந்தது. இப்ப கட்டாந்தரையாச்சு, ஒரே பஞ்சம், வறட்சி, பிரஜைகளுக்கெல்லாம் கஷ்டம் உண்டாச்சு. எனக்கு தெரிந்து நான் எந்த தப்பும் செய்யல, தர்மத்தோட தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தேன். யாகம் யக்ஞம் எல்லாம் சரிவர நடந்துட்டு இருந்தது. என்ன காரணமோ தெரியல, இப்படி நடந்து போச்சு. இதுக்கு என்ன விமோச்சனம், ஏதானும் வழி சொல்லுங்கோன்னு சொல்லி கேட்கிறார். முனிவர் யோசிக்கிறார், அப்பா இது கிருத்த யுகம், அவரவருடைய தர்மங்களை அவரவரும் அனுஷ்டானம் செஞ்சுட்டு இருக்கா. ஆனா உன்னுடைய ராஜ்யத்துல ஒரு நடக்க கூடாத ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. ஒரு இதரர் யார்ட்டையும் அதான குருமுகமாக உபதேசம் வாங்கிக்காம மற்றவர்களை எல்லாம் பார்த்து நாமளும் எப்படி செய்யலாம் அப்படின்னு சுயேட்சையாக யாகம் செய்ய ஆரம்பிச்சுட்டா. தபஸ்வியும் ஆகியாச்சு. அந்த அதர்மத்தினாலதான் மழை பெய்யறது நின்னு போச்சு, அவனை வதம் செய்யணும்னு சொல்லி அந்த ஆங்கிரச முனிவர் சொல்றார். ராஜா சொல்றார், என்னதான் இருந்தாலும் அவன் என்னுடைய பிரஜை, அவன் செய்தது தவறு முறையில்லைன்னு நீங்க நினைச்சாலும் சொன்னாலும் நான் அவனை வதம் செய்ய முடியாது. இது இல்லாம நீங்க வேற ஏதானும் வழி சொல்லுங்க, நான் அதை நிச்சயமா செய்யறேன் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்ல ஆங்கிரச முனிவர் சொல்றார், அப்படின்னா உனக்கு ஒரு வழி சொல்றேன் கேளு. எல்லோரும் ஒண்ணு சேர்ந்து இப்ப வரக்கூடிய பாத்ரபத சுக்ல ஏகாதசியான பத்மா ஏகாதசி அனுஷ்டானம் பண்ணுங்கோ, நல்ல மழை பொழியும், எல்லா சித்திகளையும் கொடுக்கக்கூடியது, எல்லா கஷ்டங்களையும் போக்கக்கூடியது இந்த ஏகாதசி அப்படின்னு சொல்றார். ராஜாவுக்கு பரம சந்தோஷம். முனிவரை வணங்கி நமஸ்காரம் பண்ணி தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்துடுறான். யதா ராஜா ததா பிரஜான்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த ஏகாதசி அனுஷ்டானம் பண்றா. அப்போ நல்ல மழை பொழிந்தது, நீர் நிறைந்து தானியங்கள்லாம் நிறைய விளைந்தது, ராஜ்யத்துக்கு சௌக்கியத்தை கொடுத்தது. இன்று ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்போர் ஸ்ரவணத்துடன், அதாவது திருவோணத்துடன் கூடிய துவாதசியான நாளை ஸ்ரவண துவாதசியும் அவசியம் அனுஷ்டிக்க வேண்டியது ஆகிறது. இது அபூர்வமானது, மிக மிக விசேஷமானது. அதுக்கு ஒரு ஸ்லோகமும் இருக்கு. நமோ நமஸ்தே கோவிந்த புத ஸ்ரவண சயுத அகௌக சம்க்ஷயம் கிருத்வா சர்வ சௌக்கிய பிரதோ பவ. இது வந்து புதன்கிழமையோட கூடினா ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லப்படுது. ஆனா இந்த முறை பானுவாசரமான ஞாயிற்றுக்கிழமையில வருது. இந்த தினத்துல நாம் விரதம் இருந்து தத்யோன்னம் தானம் செய்யறது மிக விசேஷ பலனை தரும். அடுத்த கதையிலேயே நீங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எப்படிப்பட்டதுன்னு. ஒரு குடம் ஜலம், தத்யோன்னம், குடை, பாதரட்சை இதெல்லாம் வாமனருக்காக ஹிருஷிகேஷருக்காக அவசியம் தானம் செய்ய இங்கேயும் சௌக்கியத்துடன் பின் முக்தியும் நிச்சயம் கிடைக்கும், எல்லோருக்கும் நன்மையே உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு ஒரு அபூர்வமான புராண கதையும் இருக்கு. அந்த கதையை பார்க்கலாம். நாரதர் கேட்கிறார், எந்த ஒரு ஏகாதசி அனுஷ்டானம் பண்ணா எல்லா ஏகாதசி எல்லா துவாதசி உபவாசம் இருந்த புண்ணியம் கிடைக்குமோ? எந்த துவாதசியானது உசத்தியான துவாதசி, அதான் நம்ம அன்னைக்கு ஒரு நாள் உபவாசம் இருந்தாலே அமோகமான பலன் கிடைக்கக்கூடிய தினம், மற்ற எல்லா உபவாசமும் இருந்த பலன் தரக்கூடியது, இது போல ஒரு தினம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு சிவபெருமான் சொல்றார், பாத்ரபத மாத சுக்ல துவாதசி உதயத்துல திருவோணத்தோட சேர்ந்திருந்தா அது எல்லாவற்றையும் கொடுக்கும், எல்லா உபவாச பலனையும் கொடுக்கும், ஆயிரம் ஏகாதசிக்கு சமமான புண்ணிய பலனை தரும். இது துவாதசியிலேயே உசந்த துவாதசி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தினத்துல ஒரு நதி சங்கமம் இல்ல நதி சமுத்திர சங்கமம், அதுல ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் பண்ணா பனிரெண்டு மாத விரத பலனும் கிடைக்குமாம். ஸ்நானம் செய்த மாத்திரத்திலே கோதானம் செய்த பலனும் கிடைக்குமாம். அத்துடன் ஒரு குடத்துல ஜலம் வைத்து மேலே ஜனார்தனரை ஆவாகனம் செய்து பூஜித்து தத்யோனம் தட்சிணையுடன் தானம் செய்த பலன் அமோக பலன் கொடுக்கும். இன்னும் இது புதஸ்ராவணமாக இருந்தால் அக்ஷய பலன் தரும் அப்படின்னு சொல்லப்படுறது.
இதற்கு சொல்லக்கூடிய ஒரு காட்டுல நடந்த ஒரு விசித்திரமான கதையும் சொல்லப்படுது. இதை கேட்ட மாத்திரத்திலேயே ஒருவருடைய துக்கங்கள் நீங்குவாம். அந்த கதையை நாம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஒரு பொட்டல் காடு, பாலைவனம் ஒண்ணு இருந்தது. அங்க மழையே சுத்தமா இல்ல, வெயில் சுட்டரித்தது, நீரே கிடையாது. இருந்தாலும் அங்க ஜீவன்கள்லாம் வாழ்ந்துன்னு வந்தா கர்ம பலத்தினால. வியாபாரம் செய்யறதுக்காக ஒரு வணிகன் போறான். பாதை மாறி இந்த இடத்துக்கு, இந்த காட்டுல போய் மாட்டின்டுறான். அது ஒரு பொட்டல் காடு, போயிட்டே இருக்கான், வழியே தெரியல. திருப்பி திருப்பி ஒரே இடத்த சுத்தின்னு வரான். வெயிலோ கொளுத்துறது, தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு நீர்நிலை இல்ல, தண்ணி இல்ல, அங்க மனுஷங்களும் இல்ல, தாகமோ தொண்டையை வரட்டுறது. அங்க வந்தாச்சுன்னா யாரும் திரும்புறதே கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு இடம் இது. இவனுக்கோ நாக்கு போய் மேலெண்ணத்துல ஒட்டிக்கிறது. இப்படி இருக்கிறப்போ அந்த வணிகன் ஒரு பயங்கரமான காட்சி பாக்குறான். அவனுக்குள்ள பீதியை தரக்கூடிய ஒரு காட்சி அது. என்ன அப்படின்னா, அவனுக்கு எதிரில இறந்து போன பிரேதம்லாம் கூட்டங்களா வந்துட்டு இருக்காமா. அவனுக்கு எதிர்த்தாப்புல நடந்து வந்துட்டு இருக்காமா. அதெல்லாம் உடம்புல எலும்பு மட்டும்தான் இருக்கிறாப்புல, கன்னங்கள்லாம் குழி விழுந்து பார்க்கவே அதி பயங்கரமா, அதுவும் ஒண்ணு மேல ஒண்ணு ஏறிண்டு, அதோட அந்த பிரேத ராஜாவும் சேர்ந்து வந்துட்டு இருக்காராம். அதை பார்த்தோனே, சரி இன்னைக்கு நம்மளோட கதை முடிஞ்சுது, இதோட அதோ கதைதான், இதுதான் நமக்கு கடைசி நாள் அப்படின்னு அவன் நினைக்கிறான். நாமளும் வியாபாரம் பண்ணி பணம் சேர்த்து சௌக்கியமா வாழலாம்னு நினைச்சா இப்படி ஒரு காட்டுல வந்து மாட்டின்ட்டாச்சே, அதுவும் இது வெறும் காடு இல்ல, பிரேத காடானா இருக்கு இப்படி நினைச்சிட்டு இருக்கிறப்போ இன்னும் பக்கத்திலேயே வந்தாச்சு அந்த பிரேதங்கள்லாம். அவனுக்கு வெல வெளத்து போச்சு, நடுங்க ஆரம்பிச்சிடுது. அப்போ அந்த பிரேத ராஜா அந்த வணிகனை பார்த்து கை கூப்பி சொல்றது, இந்த வழியா யாருமே வரமாட்டார்களே, எப்படி நீ மட்டும் வந்த அப்படின்னு சொல்லி வினயத்தோட சொன்னோனே, சரி இது ஏதோ நம்மள அரைஞ்சு திங்க போறது அப்படின்னு நினைச்சான் அவன். ஆனா அது கை கூப்பி பேசுனது அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அவன் சொல்றான், நான் ஒரு வணிகன், வியாபாரத்துக்கு போயிட்டு இருந்தேன், எப்படியோ வழி தடுமாறி நான் இந்த இடத்துல வந்து மாட்டின்ட்டேன், இங்க இருந்து திரும்பி போறதுக்கு எனக்கு வழி தெரியல, எனக்கு ரொம்ப பசிக்கிறது, ரொம்ப தாகமா இருக்கு, குடிக்க தண்ணி கொடுத்தா தேவல, பசியோ பிராணன் போறது அப்படின்னு சொல்ல, பசி வந்தா பத்தும் பறந்து போகும், இங்க எதிரில இருக்கிறதோ பிரேதம் அப்படின்றத மறந்து அவன் பசியில இதை கொடுன்னு சொல்லி கேட்கிறான். பசி கொடுமை அப்படிப்பட்டது, எனக்கு சக்தியே இல்ல, ரொம்ப மயக்கமா வருது அப்படின்னு சொல்ல, அந்த பிரேதங்களோட தலைவனான பிரேதராஜா சொல்றான், இங்க ஒரு சமி விருட்சம் அங்க இருக்கு பாரு, வன்னி மரம் பூத்து இருக்கு பாரு, அதோட நிழல்ல போய் கொஞ்ச நேரம் இரு, நான் வந்துடுறேன், உனக்கு நான் இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கணும், ஆதித்யம் பண்ணணும். அதானும் பிரேதம் அவனுக்கு சாப்பாடு கொடுக்க போறதாம். மத்தியானம் ஆயிடுத்து, நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் உன் இடத்துக்கு திரும்பி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது போறது. அப்போ உச்சி காலம், அபிஜித் முகூர்த்தமும் ஆச்சு, சூரியன் உச்சிவானத்துக்கு வந்தாச்சு. அப்போ திடீர்னு ஒரு அதிசயம் நடக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு தயிர் அன்னம், பொதிசோறு, குளிர்ந்த நீர், தயிர் சாதம் யாரும் கொடுக்கல, அந்த மரத்து மேல தானாக தோன்றியதான். அந்த பிரேதராஜா அந்த தயிர் சாதத்தையும் ஜலத்தையும் எடுத்துன்னு வந்து அவனுக்கு பரிமாறித்தாமா. அவனுக்கும் இது அமிர்தத்தை போல இருந்ததாம். வாய் நிறைய அந்த தத்யோனத்தை சாப்பிடுறான், தண்ணியையும் குடிச்சான். அவனுக்கு பரம திருப்தி உண்டாச்சு. அவனுடைய பசி கொடுமை தாகம் எல்லாம் நீங்கியது, அவனோட பயமும் நீங்கியதுன்னு சொல்லலாம். அவனுக்குள்ள உற்சாகம் வந்தது. அப்போ அந்த வணிகன் சாப்பிட்ட உடனே, அந்த மத்த பிரேதங்கள்லாம் கிட்ட வருது. அதுல ஒவ்வொரு பகுதியா எடுக்க எடுக்க அக்ஷய பாத்திரம் போல அது வளர்ந்துட்டே வந்துட்டே இருக்கு. அவ்வளோ பேருக்கும் அதுகள்லாம் சாப்பிட்டுறது. பொதுவா முதல்ல ராஜா தான் சாப்பிடுவா. ஆனா இங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு இந்த பிரேத ராஜா கடைசியா சாப்பிடுறது. உடனே அந்த தத்யோன்ன பாத்திரம் ஜல பாத்திரம் எல்லாமே மறைஞ்சு போயிடுறது. இந்த அதிசயத்தை பார்த்துட்டு இது என்ன ஆச்சரியமா இருக்கு, திடீர்னு வந்தது, எல்லாரும் சாப்பிட்ட உடனே மறைஞ்சு போயிடுறது, பொட்டல் காடா இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? இவெல்லாம் பார்த்தா பல நாள் பசியோட இருக்கிறது போல கண்ணமும் குழி விழுந்து எலும்பும் தோலுமா இருக்கா, ஒரே பாத்திரத்துல இருந்து எடுத்து எப்படி இத்தனை பேருக்கும் கொடுக்க முடிஞ்சு, எப்படி சாத்தியம், அவர்களுக்கெல்லாம் எப்படி திருப்தி உண்டாருது அப்படின்னு சொல்லிட்டு உங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லவர்கள போல இருக்கேள், ஏன் இந்த பிரேத ஜென்மம் எடுத்து இந்த காட்டுல ஏன் இருந்திருக்கு, ஏன் உங்களுக்கு இந்த அவல நிலை, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி எல்லாமே மாயாஜாலமா இருக்கே அப்படின்னு அவன் சொல்ல, அந்த பிரேத ராஜா அந்த வணிகனுக்கு தன்னுடைய பூர்வ ஜென்ம கதையை சொல்றது. உன்னை போல நானும் ஒரு வியாபாரியா தான்ப்பா இருந்துட்டு இருந்தேன். என்ன போல ஒரு துராத்மா இந்த உலகத்திலேயே இருக்க கிடையாது. ஒருத்தருக்கு ஒரு பிடி அன்னம் நான் கொடுத்தது கிடையாது என் கையினால. தன லோபம், பணத்தை பேராசை, அதனால சேர்த்துட்டே இருப்பேன், ஒருத்தருக்கு ஒண்ணு கொடுக்க மாட்டேன். இப்படியே என்னுடைய வாழ்க்கை கழிந்தது. எனக்கு ஒரு பிரா நண்பன் இருந்தான். அவன் ரொம்ப குணவான். திடீர்னு ஒரு நாள் அவன் டூர் போற மாதிரி ஒரு இடத்துக்கு வா வா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஸ்ரவண துவாதசியா வேற இருக்குன்னு சொல்லி எனக்கு கூப்பிட்டான். நண்பனாச்சே தட்ட முடியாதுன்னு சொல்லி நானும் அவன் கூட போனேன். எனக்கு ஈவு இறக்கம் தான தர்மம் சுத்தமா கிடையாது. இப்படி இருக்கிறப்போ ஸ்ரவண துவாதசி அன்னைக்கு தாப்பி நதி, இப்போ தபதி நதி இருக்கு இல்லையா அது, அப்புறம் சந்திரபாகான்னு இன்னொரு நதி, அது சந்திரனுடைய பெண் அப்படின்னு சொல்வார். இந்த சூரியனுடைய பெண் சந்திரனுடைய பெண் ரெண்டும் சங்கமமாக கூடிய இடத்துல நதி சங்கமத்துல ஒரு நதி ஜில்லுன்னு இருக்கும், இன்னொரு நதி சூடா இருக்கும். அதான தாப்பி சூடா இருக்குமாமா, சந்திரபாகா ஜில்லுன்னு இருக்குமாமா. அந்த நாங்க அந்த ஸ்ரவண துவாதசி தினத்துல இந்த சங்கமத்துல ஸ்நானம் செய்தோம். நிறைய மனிதர்கள்லாம் அங்க வந்திருந்தா எல்லோரும் இந்த ஸ்ரவண துவாதசியில அங்க ஸ்நானம் செய்து சந்திரபாகாவோட குளிர்ந்த ஜலத்தை எடுத்து ஜல பாத்திரத்துல அதுக்கு மேல தத்யோன்னம், குடை, பாதுகை, வஸ்திரம், பகவானுடைய பிம்பம், படம் எல்லாத்தையும் சேர்த்து தட்சிணையோட பிராமணர்களுக்கு எல்லாம் கொடுக்குறா. அவரவர் சக்தி கேற்ப யதாசக்தி அவாவா கொடுக்குறா. நான் இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். அவன் சொன்னா நீயும் குடுடா அப்படின்னு. மாட்டேன்னு சொன்னா எல்லாரும் சிரிப்பா இல்லையா, அதனால நானும் கொடுத்தேன். அங்க இருந்ததுனால நான் உபவாசம் இருந்தேன். அங்க எல்லோரோடையும் சேர்ந்து இருந்தேன். எல்லோரோட சத் சங்கமும் உண்டாச்சு. எனக்கு கொடுக்கணும்ன்ற எண்ணம் நிச்சயம் துளியும் இல்லை. ஆனா நானும் அங்க இருந்ததுனால தத்யோனமும் ஜலபாத்திரமும் கொடுத்தேன். கொடுக்க வைக்கப்பட்டேன்னு தான் சொல்லணும். நாங்க வீட்டுக்கு திரும்பி வந்தாச்சு. வந்து பழையபடிதான் இருந்தேன். என்னோட குணம் கொஞ்சமும் மாறல. என்னோட ஜென்மமும் முடிஞ்சு போயாச்சு. சரீரம் முடிஞ்சு சூக்ஷ்ம சரீரம் எடுத்துன்னு யமலோகத்துக்கு போனேன். பல திரவியங்கள், பொன் பொருள் எல்லாம் இருந்தது. இருந்தும் நான் எந்த தானம் தர்மம் எதுவுமே செய்தவன் இல்ல. ஜென்மத்துல ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த ஸ்ரவண துவாதசியில செஞ்சேன். ஒரு நாள் செய்த பின் கூட என்னுடைய மனசு மாறல. நாஸ்திகம் தான் நான் பேசிட்டு இருந்தேன். அதனால எனக்கு யம தர்மராஜா பிரேத்த ஜென்மம் கொடுத்தார். ஒரு பொட்டல் காட்டுல நீ திரியணும், விஷப்பாம்புகள் திரியறது போல திரியணும். ஆனா ஸ்ரவண துவாதசி என்று ஜலபாத்திரம் கொடுத்தேன் இல்லையா, அதனால உனக்கு ஒரு அனுகிரகம் உண்டு.
அனுகிரகமும் உண்டு, யாதனையும் உண்டு. நீ பண்ண பாவங்கள்னால உனக்கு பிரேத்த ஜென்மம் உண்டு, ஒரு பொட்டல் காட்டுல நீ திரியணும். அதே போல நீ விருப்பம் இல்லாம இருந்தாலும் நீ ஸ்ரவண துவாதசி அன்னைக்கு ஒரு புண்ணியம் பண்ண இல்லையா, ஜலமும் தத்யோனமும் கொடுத்த இல்லையா, அதனால மத்தியானம் மத்தியானம் உனக்கு தயிரண்ணம் எப்படியானும் ஒரு மரத்துல வந்து சேரும். நீ ஒருவேளை ஆகாரம் எடுத்துக்கலாம். என்ன சுத்தி இவ்வளோ பேர் இருக்காளே, இவாளும் பல விதமான பாபங்கள்லாம் செஞ்சு பூத்த பிரேத்தங்களா இதை போல பிறவி எடுத்தவாதான். எல்லாரும் இந்த மறுபூமியில பாலைவனத்துல வசிச்சுட்டு இருக்கோம், திரிஞ்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் பகவான் விஷ்ணுக்கு அக்ஷயன்னு ஒரு பேர் உண்டு. நான் ஒரே ஒரு நாள் பிடிக்காம செஞ்ச தானத்துக்கு பகவான் ஒவ்வொரு நாளும் எனக்கு கொடுக்குறாரே, நான் மட்டும் பசியார்ல, இவ்வளோ பிரேதங்களுக்கும் நாம் ஆதித்யம் பண்ணி அப்புறம் அதை நானும் எடுத்துக்கிறேன். பகவான் அக்ஷயனா தானே இருக்கார், பரம கருணா சாகரன் தயாளு அவர். அதனால அவருடைய அனுகிரகத்தினாலதான் நான் இன்னைக்கு எல்லோருக்கும் விநியோகம் பண்ணேன், உனக்கும் கொடுத்திருக்கேன். இதெல்லாம் அந்த ஸ்ரவண துவாதசி மகிமை, அக்ஷய விஷ்ணுவோடைய மகிமை. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சிந்தனை என்ன, எங்களுடைய பிரேதத்துவம் எங்களை விட்டு எப்ப போகும், இதுக்கு பிராயச்சித்தம் உண்டா, அப்படி என்ன தெரியலையேன்னு. நீ அதித்தியா வந்திருக்க, உனக்கு அன்னமும் கொடுத்து திருப்தி படுத்திருக்கேன், அதனால ஹரியும் திருப்தி அடைந்திருப்பார். உன்னாலதான் இதை செய்ய முடியும், நாங்க ஸ்வயம் இதுக்கு எதுவுமே செய்ய முடியாது மனுஷால போல. நீ இத மனசுல வச்சுட்டு கருணையோடு எனக்கு ஒரு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பிரேத ராஜா கேட்கிறது. இங்க எல்லாரோடு நாம கோத்திரத்தை எழுதி தரேன், நான் மட்டும் இல்ல, இங்க உள்ள எல்லாருமே பாபம் பண்ணிதான் அந்த பிரேத ஜென்மமா இருக்கும். எங்க எல்லாருடைய பேர் கோத்திரம் எல்லாத்தையும் ஒரு ஓலைச்சுவடியில எழுதியிருக்கேன், நீ பத்திரமா வச்சு. கயை போய் ஸ்ராதம் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்கிறது. கயா ஸ்ராதம் பண்ண நிறைய பணம் வேணுமேன்னு சொல்லி நீ யோசிக்காத, இங்க பக்கத்துலயே ஒரு இடத்துல புதையல் இருக்கு, உனக்கு இங்க இருந்து போகக்கூடிய வழியையும் நான் சொல்லி கொடுக்குறேன், அங்க போய் அந்த பணத்தையும் நீ எடுத்துக்கோ. அந்த பணத்தினால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல, நீ எடுத்துட்டு கயாக்கு போ, அங்க நீ எங்களை குறிச்சு ஸ்ராதம் பண்ணு அப்படின்னு சொல்லி வணிகன்ட்ட ஓலைச்சுவடியும் கொடுத்து இந்த இடத்துல இப்படி இருக்குன்னு சொல்லி புதையல் இருக்க இடத்த சொல்லி வழியையும் காண்பிச்சது. அவன் முதல்ல தன்னுடைய வீட்டுக்கு போறான். அப்புறம் அந்த புதையல் இருந்த இடத்துக்கு போய் அதுல ஆறுல ஒரு பங்கு பணத்தை எடுத்துட்டு கயைக்கு நேரா போறான். அவன் பணம் கூட செலவு பண்ண வேண்டியதுல, கயைக்கு போனோம், அங்க போய் அக்ஷயவடம், விஷ்ணு பாதம், பல்குனி நதி இங்கெல்லாம் போய் அவர்களுக்கு விமோச்சனம் வேண்டி கயா ஸ்ராதம் செய்யறது மட்டும்தான் இவனுடைய வேலை. இவனும் விதி பிரகாரம் எந்தெந்த நாள் யார் யாருக்கு பண்ணணுமோ அப்படியே ஸ்ரத்தையோட செய்தான். அன்னன்னைக்கே அவனுடைய ஸ்வப்னத்துல அதெல்லாம் வருமாமா, ஹே வணிகா, நீ இன்னைக்கு என்னை குறிச்சு ஸ்ராதம் பண்ணுன, எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு எனக்கு விமோச்சனம் கிடைச்சாச்சுப்பா, எனக்கு பரம கதி கிடைச்சாச்சு அப்படின்னு ஸ்வர்க்கம் கூட இல்ல வைகுண்டமே கிடைச்சுதாம். ஸ்வஸ்தி ஸ்வஸ்தின்னு சொல்லி வாழ்த்திட்டு போச்சாம். இப்படி எல்லோருக்கும் அவன் ஸ்ரத்தையான செய்தானா, எல்லாத்துக்கும் பரமகதி கிடைச்சுதான். அவனும் தன்னுடைய கிரகத்துக்கு திரும்பி வந்துடுறான். இதுக்கப்புறம் அவனுக்குள்ள வைராக்கியம் வந்தான். இவ்வளவு நாள் வியாபாரம் பண்ணும், சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு தானே நினைச்சான் இல்லையா? அவனுக்கு இப்பதான் தோன்றது, வாழ்க்கைன்றது நீர்க்குமிழி போன்றது. புண்ணிய பாபங்கள் தான் நம்மளுடைய சௌபாகியத்துக்கு துக்கத்துக்கெல்லாம் காரணமா இருக்கு அப்படின்றத அவன் தெரிஞ்சுண்டு விஷ்ணுவை தியானம் செய்தான். இந்த வியாபாரி இதுவரைக்கும் ஸ்ரவண துவாதசியே அனுஷ்டானம் பண்ணதுல செய்யும் தொழிலே தெய்வம்னே இருந்துட்டான். தெய்வத்தையும் வணங்கணும் இல்லையா? இந்த ஸ்ராவண துவாதசி மகிமையை தெரிஞ்சுண்டான். ஒரு பாத்ரபாத மாசம் சுக்லபக்ஷ துவாதசி ஸ்ரவண நட்சத்திரம் கூடிய நாள்ல நதி சங்கமத்துல போய் ஸ்நானம் செய்தான். அன்னைக்கு உபவாசம் இருந்து வாமனரை ஹிருஷிகேசரை பூஜித்தான். பிராமணர்களுக்கு தத்யோன்னம் ஜலபாத்திரம் கொடுத்து தொடர்ந்து, அப்போ மட்டும் இல்ல, தொடர்ந்து எப்போதெல்லாம் ஸ்ரவண துவாதசி சம்பவிக்கிறதோ அப்போதெல்லாம் இடைவிடாம அனுஷ்டானம் செய்தானா. இறுதியில அவனுக்கு பிரம்மலோகம் கிடைச்சுதான். இன்னைக்கும் அவன் வைகுண்டத்துல மகாவிஷ்ணுவோட விஷ்ணு தூதர்களோட விளையாடிண்டு சந்தோஷமாக கழித்தவாறு இருக்கானா. அவனுக்கு நிரந்தர வைகுண்ட வாசம் கிடைச்சுதான். சாக்ஷாத் இதை சிவபெருமான் தன்னுடைய வாயினாலேயே நாரதருக்கு சொல்றார். அதனால் தவறாமல் ஸ்ராவண துவாதசி விரதம் அனுஷ்டானம் செய்ய வேண்டும். அதனால் இகபர சௌக்கியம், இங்கேயும் சுகம், சர்வ சௌபாகியம் தந்து விஷ்ணு லோகமும் தரவல்லது. தர்மத்தில் ருச்சி கொடுக்கும், பாபங்களை போக்கும், இதை கேட்பவரது துன்பங்களை போக்கும். அப்பேற்பட்ட சர்வ வல்லமை வாய்ந்தது ஸ்ராவண துவாதசி. ஏகாதசி விரதம் இருந்தோர் ஸ்ராவண துவாதசியையும் அனுஷ்டானம் செய்து பகவானின் அருளுக்கு பாத்திரமாவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.